நீங்க
ஏற்கனவே ஒரு பட்டி வச்சுட்டாருப்பா, என்ன இடம்னு.
அது மயக்கம் போட்டு கிடக்கா இல்லை என்னன்னே தெரியல, அப்படியே கிடக்கு
இது எங்கிட்ட பிடிச்சிக்கு வார?
செத்துருச்சா என்னன்னு தெரியலண்ணே.
சாரைப்பாம்பு.
எந்த அந்த அந்த சீட்டு மாதிரி சீட்டு கலர்ல
இது எங்கிட்ட பிடிச்சிக்கு வார? உசுரோடு இருக்கா மொதல் என்னன்னு தெரியலையாப்பா.
தள்ளி வந்துடாம
இருக்கு.
இப்படியே இருக்குப்பா அரை மணி நேரமா.
அந்த அந்த சீட்டு கலர்ல இருக்குல்ல.
உசுறு இருக்கா இல்லையான்ட்டு எங்களுக்கு சந்தேகம்.
அது தொட்டா ஓடி போயிடும்.
இருங்க, வரேன் வரேன் வரேன், பொறுமையாக இருங்க. அது ஏதோ
நிமிஷம்
சாரப்பாம்பா.
சாரதா,
ஆனால் துளும்புது.
துளும்பு தானே
ஆனால் கெட்ட போகணும் துளும்புது பாரு.
இல்லை உசுறு இருக்கு.
நல்லா.
சத்தத்தில் பேசாமல் இருந்துச்சு.
அவ்வளோ தண்ணி முதுகு நலியுது.
இது ஏற்கனவே தான் பட்டி வச்சுட்டானே.
அது என்னமோ சாப்பிட்ருக்கு மசக்கத்தில் இருக்கேன். இது கொல்ல நாள் தெரிஞ்சு.
அது எது அதுக்கு முடியலை.
சாரதான்றது
அதே மேலுக்கு முடியலப்பா.
ம்
அது அமைதியை படுத்து கிடக்கு.
ஆ
ஏய்ப்பா பாட்டி
நெளியாம கொல்லாம அசையாம படுத்துருந்துச்சு.
எப்படி என்றாங்க மொத்தமாக வருதுங்க.
உடம்பு பூரா கட்டி கட்டியாக இருக்குது.
இப்படி பேச்சுக்கு.
மேலுக்கு முடியாம
ம்
ஒரு வட்டம் நாய் கவ்விச்சு.
ம் இந்த பாம்பாவா?
ஆமா, அந்த அந்த வாசல் அந்த அக்கா வாசலுக்கு வந்துச்சு.
ஆனால் இது ரெண்டு இல்லைப்பா.
ஆ இவ்வளோ தூரம் இதாக இருக்க நேரம் பேச்சு சவுண்டுக்கு ஓடி இருக்கும்.
இல்லை அந்த பட்டிருக்கு. ஆ
அதுக்கு அந்த கட்டி வந்து அதுக்கு வாயிலையும் இருக்குது,
ஒரு அரை மணி நேரம் இருக்கும்.
இந்த வருது
ஆ
வாயிலையும் இருக்குது கட்டி அதுக்கு. இந்தா முடியல.
அதுதான் அதுதான் முடியல.
செதாரி பிள்ளை வச்சா
இப்படி கம்மி கம்மி விட்டு தப்பிச்சு போயிருச்சு.
சுதாரிப்பு இல்லாத
அந்த அக்கா வீட்டுக்குள்ள இருந்து தாய்வி ஓடி போச்சு.
நாக்கு நாக்கு நீட்டுது பாரு.
அதுல இருந்து அதுக்கு உடம்பு முடியல.
நாக்கு நீட்டுது வருது.
அமைதியாக இருங்க.
அவங்க ஒன்றும் செய்யாது தெரியுமா? அவங்கள
இன்னும் இப்படி அந்த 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 தடுப்பு தடுப்பா இருக்கு பாரு, பல்லு பட்டுது.
ஒன்றும் செய்யாது.
பாம்புக்கு வந்து ஃபுல்லாக உடம்பு பூரா கட்டிங்க.
அது இன்ன வரைக்கும் என்கிட்ட முடியாம இருந்துங்கிட்டு வந்துருச்சு.
பாம்பு முடியாமல் இருக்குது இந்த பாம்பு.
அதுக்கு நீ போராட்டம் போயிருவோம்ட்டு வந்துருச்சு.
வாயிலையும் அதுக்கு கட்டி இருக்குது.
இது போக்குவரத்து இருந்திருக்கு அப்படியே.
வெள்ளண்டு போச்சு.
இந்த மாதிரி கட்டிகள் இருந்தாலே ரொம்ப கஷ்டம்.
இது வரையும் ஜாயண்ட் பண்ணிச்சு. மறுநாள் அந்த வீட்டு வாசல்ல வந்து நாய் கவிச்சு ரெண்டு கப்பு.
ஃபுல்லாக உடம்பு பூரா இருக்குது, வாயிலையும் இருக்குது அதுக்கு கட்டி.
அப்புறம் இன்ன வரைக்கும் என்கிட்ட வந்து பல்லு பட்டுக்கோ ஒரு சொரணி மாதிரி வந்திருக்கு பாரு.
ரொம்ப கஷ்டப்படுவாங்க பாவம்.
இன்ன வரைக்கும் உசுரோட.
இதோட கொல்லநாள்
நீங்க
பாம்புக்கு வந்து முடியலைங்க.
வாய் வாய் திறக்குது.
இது வாய்க்குள்ளேயும் கட்டி இருக்குது இந்த மாதிரி. இந்த பாருங்க, இந்த மாதிரி உடம்பு பூரா இருக்குது. இந்த கட்டி வாய்க்குள்ளேயும் இருக்குது.
ஆ போ போ போ.
ஸோ ரொம்ப சிரமப்படுது.
வச்சிருவோம் போல. ஏறி பாம்பு சாக்கு சாக்கு
சரி
கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணுங்க.
ஏறி பாம்பு வந்தா
இங்கே பாருங்கள், இது உடம்பு பூரா இருக்குது.
அப்புறம் பட்டி இந்த தடவை இல்லை வச்சுக்க.
ஆ ஆ
தெரியுதுங்களா? இந்த கட்டி எல்லாமே இதோட வாயிலையும் இருக்குது. ஸோ அதனால் உணவு எடுக்கிறது கஷ்டமாயிரும்.
வாய்க்குள்ள புண்ணு இருக்கானே.
தெரியாதுல வீடியோவில் இருக்காங்க. பேசு எடுத்து காமிக்கணும்.
இந்த பேச்சு
ஆ ஏற்கனவே உடம்புக்கு முடியல, வீடியோவில் போட்டு காமிக்க.
சரி சரி சரியா சரியா, ஆஸ்பத்திரிக்கு போவோம், கவலைப்படாத.
அந்த பையன் வீட்டை போக போக
அதுக்கு தான் எங்கிட்டுமா வெறும் பேச்சு தான் பேசுகிறேன். எங்கே பக்கு பக்குன்னு எப்போ கோளாரம் எப்போ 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 குட்டி.
அப்போ எத்தனை பொரிச்சிச்சோ?
என்ன ஒரு தெரியல. அது முள்ளியை பார்த்தா சிறுசாக இருந்தாலும் முள்ளியை முட்டை முட்டையா முட்டை முட்டையா அப்படி பழுத்துட்டு இப்படி பார்க்குது.
ம். முட்டை முட்டையாக இருக்கும். ஆமாம். பாம்பு கண்டா.
அதே இடத்துல தான் இருந்துச்சு பாம்பு. யதார்த்தமாக பார்க்குறீங்க, அதே இடத்துல தான் நின்ற மணிக்கே இருக்குது.
அதே.
அப்படியே பார்க்குறேன்.
ஆ. அப்படியே.
இந்த ரிங் எடுத்திருக்கேன். வீடியோவா? எடு எடு.
ஃபோட்டோ எடுத்து போடுறேன்.
இது அண்ணனே ஃபோன் மேம்.
நீ ஈட்டு கட்டின்னு சொல்றீங்க இல்லையா? இது ஈட்டு கட்டி இல்லை, உள்ள பந்தயம் கட்டி.
ம்.
சரி, நீங்கள் கொடுக்க முடியுமா உங்களால்?
நான் கொடுக்குறதுக்கு ரெடி. ஆஃபீஸர்கிட்ட பர்மிஷன் கேட்டு பண்ணணும் கண்டிப்பாக.
கேட்டுருங்க. ஆ.
எங்க இருக்கு இந்த ஸ்னேக்கு?
ஓ, அழுத்தி பிடிச்சிருந்தாங்க.
ஒரு வேலியோரமாக தான் நின்றுருந்தது. அது கூட அதான் கிழிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு.
லைட்டாக அடிபட்டுருக்கு.
ஏய், நான் பிடிக்கிறது என்ன ஃபோட்டோ எடு. சரி, நான்.
பாம்பு வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி ரெஸ்கியூ பண்ண போயிருந்தோங்க. ஸோ அப்போ வந்து இது பூஞ்சை நோய் அப்படின்ற பாதிக்கப்பட்டிருந்துச்சு இந்த பாம்பு. ஸோ ஆஸ்பத்திரிக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி ஒரு வாரம் வந்து இதுக்கு மருந்து கொடுக்க சொல்லியிருந்தாங்க. ஸோ அதை கொடுத்துருக்கோம். ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் கட்டி இருந்தது. இந்த கட்டி இப்போ சரியாகி இதாகிடுச்சு. இந்த கட்டி இருந்ததுனால தான் இதுக்கு உணவே எடுக்க முடியாத அளவுக்கு இருந்தது ரெஸ்கியூ பண்ணுறப்ப. ஸோ இப்போ இந்த கட்டி வந்து இந்த ஒரு வார ட்ரீட்மெண்ட்டில் உடஞ்சி சரியாயிருச்சு. ஸோ இப்போ நார்மல் ஆயிடுச்சு. ஸோ இந்த பாம்பு இன்றைக்கி வந்து ஹாப்பி பொங்கல் அதுமா இன்றைக்கி வந்து அது வாழ்வாதார இடத்துல போய் ரிலீஸ் பண்ண போகிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல்.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
போன வாரம் வந்து இந்த பாம்பை வந்து ஒரு இடத்துல ரெஸ்கியூ பண்ண போயிருந்தோங்க. ஸோ அதுக்கு வந்து ஃபங்கல் டிசீசஸ், அதாவது பூஞ்சை நோயால் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. ஸோ இந்த பாம்பை வந்து ஆஸ்பத்திரிக்கு அழைச்சிட்டு போயிட்டு ஒரு வார காலமாக வந்து அதுக்கு சிகிச்சை பெற்று இதை வந்து இன்றைக்கி வந்து ஒரு நல்ல நாள். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த பொங்கல் அதுமா இது வந்து சரியாயிருச்சு. இதை இப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் கட்டி இருந்தது இந்த ஃபங்கல் டிசீசஸ். இந்த கட்டி வந்து இப்போ இது பண்ணி மாத்திரை மருந்து இதெல்லாம் கொடுத்து சரி பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ அது உணவு எடுக்கிற அளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை மீட்கும் போதும் பார்த்தீங்கன்னா வாயில் அந்த கட்டியோடு இருந்துட்டு ரொம்ப ஒரு மோசமான நிலமையில இருந்தாங்க. இப்போ அதை சரி பண்ணியிருக்கோம். சந்தோஷமாக ஹாப்பி பொங்கல் அதுமா இதை வந்து விடுவிக்க போகிறோம். நம்ம ரிலீஸ் பண்ணுறோங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பாம்பை வந்து சரி பண்ணி அதை விடுவிக்கிறோம் அப்படின்ற விஷயம் வந்து ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. பாய்டா தங்கப்பிள்ளை, போயிட்டு வாங்க. போகலாம்டா போகலாம்டா, அழகுடா, குட் பாய்டா குட் பாய்டா, சூப்பரா சூப்பரா தங்கப்பிள்ளை, பாய் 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 பாய்.